வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்து மதத்தோட தலையாய கடவுள் விநாயகர் பெருமானோட முப்பத்தி ரெண்டு விதமான வடிவங்களையும் அதுக்குள்ள முக்கியத்துவத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். விநாயகர் வந்து தடைகளை நீக்குபவர் மற்றும் ஞானம், செல்வ செழிப்பு மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை வழங்குவார். தடைகளை அவரு நீக்கிறதுனால எந்த வேலையை செய்யறதுனாலும் விநாயகரை வழிபட்டு தான் எல்லாரும் செய்வாங்க. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்த பதிவை நான் வெளியிடுறேன். இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நோட்டிபிகேஷன் வரும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். பால கணபதி, இவர் குழந்தை மாதிரி வடிவத்துல குழந்தை கணபதி என்று போற்றப்படுகிறார். இவர் கையில பாத்தீங்கன்னா மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம், கரும்பு இதெல்லாம் வச்சிருக்காரு. தருண கணபதி, இவர் வந்து எட்டு கரத்தோட இருக்காரு. இவர் கையில பாத்தீங்கன்னா மோதகம், ஆப்பிள், உடைஞ்சு போன தந்தம், ஒரு நெல்லு மற்றும் கரும்பு தண்டு இதெல்லாமே வச்சிருக்காரு. இவருக்கு பேரு தருண கணபதி. பக்தர்களுக்கு இவர் ரொம்ப பிரியமானவர், பார்ப்பதற்கு ரொம்ப இனிமையானவர். கையில ஒரு வாழைப்பழம், ஒரு மாம்பழம், தேங்காய் மற்றும் இனிப்பு பாயச புட்டு, ஒரு கிண்ணம் இதெல்லாமே அவர் கையில வச்சிருக்காரு. வீர கணபதி பதினாறு கையோட கையில வந்து நிறைய வில்லு, வாளு, அம்பு, கேடயம், ஈட்டி இப்படி பல ஆயுதங்களை வச்சிருக்காரு. சக்தி கணபதி நாலு கையோட அமர்ந்திருக்கிறார். முழங்கால்ல ஒரு சக்தியோட அமர்ந்திருக்கார். இவர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். நான்கு தலைகள் கொண்ட த்விஜ கணபதி, த்விஜ கணபதி ரெண்டு முறை பிறந்தவர். சந்திரன் போன்ற நிறத்துல இவர் காட்சியளிக்கிறார். அடுத்தது தங்க மஞ்சள் சித்தி கணபதி. இவர் சாதித்தவர், சாதனையை செய்ய பிறந்தவர். இவர் கையில வந்து ஒரு பூச்செண்டு, ஒரு கோடாரி, ஒரு மாம்பழம், கரும்பு, அவரோட தும்பிக்கையில சுவையான இனிப்போட அமர்ந்திருக்கிறார். உச்சிஷ்ட கணபதி, ஆசீர்வதிக்கப்பட்ட பிரசாதங்களின் இறைவன் அப்படின்னு இவரை சொல்றாங்க.
விக்ன கணபதி, இவர் தடைகளின் அதிபதி, எல்லா தடைகளையும் நீக்க வல்லவர். இவரோட எட்டு கையில பலவிதமான விஷயங்களை அவர் கையில வச்சிருக்காரு. பூச்செண்டு, கரும்பு, மலர், அம்பு, கோடாரி எல்லாத்தையுமே அவர் வச்சிருக்காரு. பார்க்க போறது க்ஷிப்ர கணபதி. க்ஷிப்ர கணபதி விரைவாக செயல்படும் ஆசைகளை வரங்களை வழங்குபவர். இவரோட கையில வந்து உடைந்த, இவரோட இதுல வந்து இவர்கிட்ட உடைந்த தந்தம், ஒரு கயிறு, கோடு மற்றும் கல்ப விருட்சம், அதாவது ஆசைகளை நிறைவேற்றும் மரத்தோட தளிர், இது எல்லாத்தையுமே வந்து அவரு வச்சிருக்காரு. ஐந்து முகம், வெள்ளை நிறம், ஹேரம்ப கணபதி, பலகீனமானவர்களின் பாதுகாவலர் அப்படின்னு இவரை சொல்றாங்க. லட்சுமி கணபதி வெற்றியை கொடுப்பவர், ஞானம் மற்றும் சாதனைகளால் அமர்ந்திருப்பவர். வரத முத்திரையோட பச்சை கிளி, மாதுளை, கிளி, ஆடு, கயிறு, கல்ப விருட்சத்தோட தளிர் இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு தண்ணி பாத்திரம் மாதிரி ஒண்ணு வச்சுக்கிட்டு இவர் அமர்ந்திருக்கிறார். மகா கணபதி சிகப்பு நிறம், மூன்று கன்றுகள் மூன்று கண்களை உடையவர். தனது தந்தம், ஒரு மாதுளை, நீல நிற கரும்பு, வில்லு, கயிறு, தாமரை, நெல் இதனாலாம் வச்சுக்கிட்டு அவரு அமர்ந்திருக்கிறார். விஜய கணபதி நான்கு கையோட இருக்காரு, சிவப்பு நிறத்தோட தர இருக்காரு, சிவப்பு நிறத்தோட இருக்காரு, வெற்றியை தருவாரு. நிருத்திய கணபதி ஒரு நடன கலைஞர், நான்கு கைகளோட இருக்காரு, தங்க நிறத்தோடையும் காட்சி அளிக்கிறாரு. கையில நிறைய பொருள்களை வச்சிருக்காரு. தந்தம், கோடு, கயிறு, மோதகம் இவர் இது எல்லாத்தையுமே வந்து கையில வச்சிருக்காரு. முழங்கால சக்தி அமர்ந்திருக்க ஊர்த்துவ கணபதி தங்க நிறத்தோட காட்சி அளிக்கிறாரு. ஏகாட்சரான்னு சொன்னா ஒற்றை எழுத்துன்னு அர்த்தம். மூன்று கண்களோட தங்க நிறத்தோட காட்சி அளிக்கிறாரு. ஞானத்தின் மூன்றாவது கண் கொண்ட வரம் அளிக்கும் வரத கணபதி. ஏ யு எம் அதாவது ஓம், அந்த மூன்று எழுத்துக்களோட இறைவன் த்ரீ அக்ஷர கணபதி. க்ஷிப்ர பிரசாத கணபதி, நினைச்சதெல்லாம் நடக்கிற, நடத்தி வைக்கிற சக்தி படைத்த ஒரு கணபதி க்ஷிப்ர பிரசாத கணபதி. ஹரித்திர கணபதி தங்க நிறத்துல ஒரு சிம்மாசனத்துல உக்காந்துட்டு மஞ்சள் நிற ஆடைய உடுத்திட்டு இருக்கிறவர் தான் ஹரித்திர கணபதி. ஒற்றை தந்தத்தோட காணப்படுற இவரு ஏகதந்தா கணபதி. சிருஷ்டி கணபதி, எலி மேல வாகனம், எலி வாகனத்தின் மேல சவாரி செய்யற சிருஷ்டி கணபதி. பத்து கைகளை உடையவர், தைரியமான தர்மங்களை செய்பவர் உத்தண்ட கணபதி. மனித குலத்தின் குற்ற உணர்வு மற்றும் அடிமைத்தனங்களிலிருந்து விடுவிப்பவர் ரிணமோசன கணபதி. துண்டி கணபதி, தேடப்பட்ட ருத்ராட்ச மணிகள் மற்றும் உடைந்த தந்தம், கோடாரி மற்றும் விலை மதிப்பில்லாத கற்கள் அடங்கிய ஒரு பானை, இதெல்லாம் கையில வச்சிருக்க துணி துண்டி கணபதி. இரண்டு மாறுபட்ட முகங்களுடன் எல்லா திசைகளிலும் பார்க்கிற துவிமுக கணபதி. இவரு ரோமானியர்களால ஜானஸ் என்று அழைக்கப்படுகிறார். சிவந்த நிறத்தில் தியானிக்கும் தோற்றத்தில் இருக்கிற திருமுக கணபதி. சிங்கத்தில் அமர்ந்திருக்கும் சிங்க கணபதி. யோக கணபதி, வெல்ல முடியாத துர்கா கணபதி. எல்லாருடைய துக்கங்களை போக்கும் சங்கடஹர கணபதி. ஒரு ஒரு தாமரை மலர் மேல உட்கார்ந்துட்டு இருக்காரு. தாமரை மலர் மீது அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். ஆக நண்பர்களே, இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு வகையான முப்பத்தி ரெண்டு வடிவத்தில் காட்சியளிக்கும் கணபதியோ கணபதியும் கணபதியோட அந்த சிறப்பு பெயர்களையும் இன்றைய நிகழ்ச்சியில பார்த்தோம். என்னோட வீடியோவை தவறாம நீங்க பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். என்னோட அடுத்த வீடியோவில் நான் வேற ஒரு தகவலோட உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.